உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
தெரிஞ்ச விஷயத்தையே ஏன்டா திரும்ப திரும்ப சொல்றீங்க? உங்களதான்டா திருத்தவே முடியாது.
Hello guys, welcome to Funny Mix Tamil. இன்னைக்கான வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்காகவே சில சில்லறத்தனமான வேலையை செஞ்சு கண்ட இடத்துல கண்ணா பின்னான்னு அடி வாங்கிய சில சில்லற பயலுங்களோட சேட்டையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா கையில் பாலை கொடுத்து கட்டி அடிக்க சொன்னால் இப்படி கண்ட இடத்துல அடிச்சிட்டாங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? அதோட வலி எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ணே அன்னைக்கு பர்கரை சாப்பிட்டுட்டு சீரியஸாக வேலையை பார்க்க சாப்பிட்ட பர்கர் அதோட வேலையை காமிச்சிருச்சு. அப்புறம் என்ன, அண்ணே அவரோட வேலையை பார்க்க கிளம்பிட்டாரு. ஆனால் அண்ணே கையை மட்டும் எடுத்துடாதீங்கண்ணே, அப்புறம் இந்த இடமே நாறிடும். குழந்தை பையன் மாதிரியே முட்டு கொடுத்துட்டு போறாருயா. எல்லாரும் பூவை மோந்து தான் பார்ப்பாங்க. ஆனா இந்த அக்கா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா நக்கி பார்த்தாங்க. எதுக்கு மூஞ்சி சுழிச்சுக்கிறாங்க? ஒருவேளை பூவாசனை பிடிக்கலையோ? ஆண்டி அன்னைக்கு குளிக்க வேணாம்னு நினைச்சாங்க. ஆனா விதி அப்படி நினைக்கலையே. கொய்யால உனக்கு வீலிங் பண்ண வேற இடமே கிடைக்கலையா சாவு? இப்படி ஒரு ஷாட்டை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அண்ணன் கூட பார்க்கலன்னா பாருங்களேன். அண்ணன் விழுந்த ஃபோர்ஸ்ல தம்பி அடி வாங்கிட்டாரு.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
நான் டைவ் அடிச்சு யாருமே பார்த்தது இல்லையே, இப்ப பாப்பீங்க.
பாவம், இது வரைக்கும் அவரே பார்த்ததில்ல. இப்படி தரமான பேக் ஃபிளிக் அடிக்க தம்பியால மட்டும்தான் முடியும். இந்த பூமரங்கள் அன்னைக்கு நான் வீலிங் பண்ணியே தீருவேன்னு அடம் பிடிச்சாரு. அதுவும் சும்மா கும்மா இல்ல. இந்த சின்ன பையனோட வண்டியை வலுக்கட்டாயமா பிடுங்கி பையன் சும்மா இருப்பானா? நான் பாருங்க ஒரு சாபம், அண்ணன் தான் ரொம்ப பாவம். சண்டே ஆனாலே இந்த சில்லற பயலுங்களோட சேட்டை தாங்க முடியல. இந்த பீத்தர பையன் ஜாலியா விளையாடிட்டு இருந்த பொண்ணோட வண்டியை பிடுங்கிட்டு ரைடுக்கு போனான். கடுப்பான அந்த பாப்பா, வெர்ஜின் பொண்ணுங்க சாபம் ஒண்ணு சும்மா விடாதியா அப்படின்னு சாபம் விட அது பளிச்சிடுச்சு. பின்ன வர்ஜின் பொண்ணு இல்லையா? மெல்லில இருந்து பீக் வரைக்கும் ஜிப்லைன்லயே போக முடிவு எடுத்தாரு. ஆனா விதி பாதியிலே இறக்கி விட்டுடுச்சு. அண்ணன் ஏதோ ஒரு பந்து மேல வன்மத்தை காட்ட அது அண்ணனோட பந்து மேல வன்மத்தை காட்டிடுச்சு. பாவையா அண்ணன் இதே போஸ்ட்ல ரெண்டு நாளா தெரிஞ்சிருக்காரு. அண்ணனோட ஸ்டைல மிஞ்ச ஊர்ல ஆளே இல்லைன்னா பாத்துக்குங்களேன். பொண்ணுங்க முன்னாடி இப்படி பல்பு ஆயிட்டீங்களே தலைவரே. சாதாரணமா பண்ண வேண்டிய ஒரு வேலையை இப்படி சம்பவத்தோட பண்ண நினைச்சா இதான் நடக்கும். அந்த பையனோட மைண்ட் வாய்ஸ் பி லைக், சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, செத்துலையும் அடி வாங்கியாச்சு, என்ன பொழப்பியா இது? என்னையா இது? அண்ணன் ஒரு பக்கம் போக வண்டி வேறொரு பக்கம் போகுதோ? சும்மா நினைச்சிடாதீங்க, அண்ணனோட வண்டி மாட்டு வண்டிக்கே டஃப் கொடுக்கும்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
யோ, ரெண்டு பேரும் என்னையா பண்றீங்க? கதவடைக்குள்ள எதுவும் மாட்டிடுச்சா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அண்ணன் புடுங்குறது நிஜமாலுமே தேவையில்லாத அணி தான்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
இந்த சீன்ல பாத்தீங்கன்னா அண்ணன் பாலை வச்சு ஆப்போனன்ட் பிளேயரை கலாய்க்க பார்த்தாரு. ஆனா பால் அவரை கலாய்ச்சிடுச்சு.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அக்காவோட சின்சியாரிட்டியை பார்த்து கல்லுக்கே பொருட்கள்ல பாருங்களேன். இவங்க தான் பூமரங்காண்டி கருமா அவங்கள விடுமா? இதுக்குத்தான் சொல்றது, எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, உங்களை ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ணனுக்கு கேமரா பார்த்தோன்னே சம்பவம் பண்ணணும்னு ஒரே ஆசை. அதனால தான் அமெரிக்காவில் சம்பவத்தை பண்ணி நம்மளை இங்கே சிரிக்க வைக்காரு. ரொம்ப பெரிய மனுஷனே உங்களுக்கு. இந்த அங்கிள் வந்து தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட, மாப்பிள்ளையே எத்தனை லிட்டர் பால் கறக்கும் இந்த மாடு அப்படின்னு மட்டும்தான் கேட்டாரு. இப்போ தான் நீயே வந்து நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்னு அங்கிள் அழைச்சிட்டு போயிடுச்சு. என்னையா கொடுமை இது, தன்னோட அணி தோத்துடுச்சு அப்படின்னு அங்கிள் கவலைப்பட்டிருக்க, அவருக்கே தெரியாம அவருக்கு பின்னாடி இன்னொரு பிரச்சனை இருக்க, அவரோட அந்த நண்பர் அதை இழுத்து சரி பண்ணிட்டாரு. ரொம்ப நல்ல வேலை பண்ணீங்க தம்பி. அண்ணே பார்த்து போங்க, ஊரு ரொம்ப கெட்டி போயிருக்குது. குப்புத்தா நான் தான் சொன்னேன்ல, கொய்யால என்னையா இது பட்ட பாலில் வழிபறி பண்றீங்க, அண்ணன் காண்டாயிட்டார்ல. ஆமா எல்லாரும் என்ன இங்க கூட்டமா நின்று பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஒரு மயான அமைதி. யோ அங்கிள் என்னையா பண்ற, ஏதோ மாட்டோட காதை துருவுற மாதிரி துருவுற. இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் இப்போதான் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸோட பன்னெண்டாவது பாட்டை பார்த்துட்டு வராங்க போல. படம் பார்த்துட்டு வந்திருக்காங்களா இல்ல ஜிடிஏ கேம்ஸ் விளையாட்டு வந்திருக்காங்களா? பாவையா இந்த தம்பி, தம்பிக்கு பொழுதே போகுதில்லப்போ. இது காரா இல்லைன்னா மினி தியேட்டரா? இதுக்கு தான் சொல்லுவாங்க களி முத்துட்டு தூணும். ஆமா இங்க இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த காதல் ஜோடி ரெண்டு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அண்ணன் விழுந்து முதுகெலும்ப உடைச்சிட்டாரு. அடுத்தது அக்கா தான். அடியே நான் மட்டும் விழுந்துட்டேன், நீ மட்டும் தப்பிச்சிடலாம்னு பாக்குறியா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னையா விழுந்த ரெண்டு பேர்த்தையும் காணோம், என்ன பண்றாங்க? எப்பா ஒரு வழியா தெரியுது ஒருத்தனோட தலை எந்திரிச்சிட்டான், அக்காவும் எந்திரிச்சிட்டாங்க. என்னையா இது ஏதோ சாதனை பண்ண மாதிரி அக்களை தூக்கி காட்டுற. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது ரொம்ப சின்ன வீடியோன்னு ஃபீல் பண்ணாங்க. அடுத்தடுத்த நாட்களில் இதை விட பெருசாக தரமாக சிறப்பான வீடியோக்களோட உங்களை வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் தரதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.